தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் 61 வசனம் 7. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியில நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய், ஆமாண்டவரே, புதிய நன்மையினால் எங்களை திருப்தி ஆக்கும்படியாய் கர்த்தர் இந்த ஜெப வேளையில எங்கள் மத்தியில நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் நன்றி அப்பா. ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வெட்கம் அனுபவித்த நாட்கள், துன்பத்தை அனுபவித்த நாட்கள், ஆண்டவரே நிந்தையை அனுபவித்த நாட்கள், லட்சையை அடைந்த நாட்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு மாற்றி போட்டு ரெண்டத்தனையான பலனால, ரெட்டத்தனையான ஆசீர்வாதத்தினால, ஆண்டவரே ரெட்டத்தனையான நன்மைகளினாலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் இன்றைக்கு நீ திருப்தியாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எந்த இடத்துல தலை குனிந்தார்களோ ஆண்டவரே, எந்த இடத்துல ஆண்டவரே துரத்தப்பட்டார்களோ ஆண்டவரே, எந்த இடத்துல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அவமானப்பட்டார்களோ ஆண்டவரே, அந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகளை ரெட்டிப்பாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. வேலை பார்க்கிற இடமா இருந்தாலும், குடும்பத்துக்குள்ளையா இருந்தாலும், ஊழியத்தின் காரியங்களுக்குள்ளா இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரே வியாபாரத்திலையா இருந்தாலும், எந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போனார்களோ ஆண்டவரே, அந்த இடத்துல கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை நீர் நிமிர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. இழந்த ஆண்டவரே வியாபாரத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இழந்த வேலையை கர்த்தர் திரும்ப கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எதை இழந்திருக்கிறார்களோ அதை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ரெட்டிப்பாய் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் கூட சுவாமி உம்முடைய பிள்ளைகள் இழந்தவைகளை கர்த்தர் திரும்ப கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகள் வெட்கம் அனுபவித்த சகல நாட்களுக்கும் ஆண்டவரே பதிலாய் உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.